கருணையின் உச்சம் பகவான் ரமண மகரிஷி.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
யாருக்குமே உபதேசம் பண்ணாருன்றதே கிடையாதுங்க. உட்கார வச்சு கிளாஸ் எடுத்ததே கிடையாது. இந்த விறகெல்லாம் எடுத்துகிட்டு போகிற பெண்கள் வருவாங்க. அவங்களாம் அந்த அவ்வளோ சுமை இருக்கும். அந்த பெண்கள் கூட்டமாக வரும்போது பகவான் அவர்களை பார்த்து சிரிப்பாங்கன்னா அவங்களும் நமஸ்காரம் சாமி அப்படின்வாங்களாம். அதன் பிறகு என்ன நடக்கும்னா, அந்த தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள் சுமை, அந்த சுமை கம்மியாகுங்க அவங்களுக்கு. இந்த மகான்கள் இவர்களுடைய பார்வையும் இவர்கள்ட்ட ஈடுபடும் போது பிரச்சனை தீந்துருமானா பிரச்சனை அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும். பகவான் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்றது யார்? சில பேர் வந்து இதுக்காகவே காத்திருந்து பகவான் பக்கத்தில் சாப்பிடுவாங்களாம். பகவான் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த இலையை எடுக்க போகும்போது, இல்லை பகவான் நாங்கள் எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு பகவான் போன பிறகு அந்த இலையில் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். இதை ஒரு நாள் பகவான் பார்த்துட்டார். பார்த்துட்டு என்ன பழக்கம் இது, என்ன செய்கிறீங்க, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி, இனிமேல் நான் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த இலையை அவரே எடுத்துகிட்டு போவாராம். அவருக்கு இந்த பூக்களை பறிக்கிறது பிடிக்காது. அப்போது ஒரு அம்மா வந்து, உங்களுக்கும் அருணாச்சலத்துக்கும் இது சோஸ்திரம் பண்ண போகிறேன், அதனால தான் நூற்றி எட்டு முறை இது பண்ணுறதுக்கு நூற்றி எட்டு பூவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, உன்னுடைய கணக்குக்காக இந்த பூவை எடுக்கிறியா அப்படின்னாரா. ஆமாம். உனக்கு கணக்கு தானே வேணும், ஒன்று பண்ணு அப்படின்னாரா. என்ன அப்படின்னா, உன்னையே கிள்ளிக்கன்னார். ஒரு தடவை அருணாச்சலம் சொல்லும்போது கிள்ளிக்க, இன்னொரு தடவை சொல்லும்போது உன்னையே கிள்ளு அப்படின்னா, ஐயோ கிள்னா வலிக்குமே. அப்போ பகவான் கோபமாக சொல்கிறாராம், உன்னை கிள்னா வலிக்குது இல்லை, அப்போ மரத்தை அடித்து அந்த பூவை எடுத்து அதுக்கு வலிக்காதா அப்படின்னு அந்த அம்மா அதிர்ந்துடுச்சான். இந்த ஒரு விஷயம் இந்த உலகத்தில் பகவானுக்கு தெரியாமல் செய்யவே முடியாது. ஸோ பகவான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற எண்ணம் வந்தால் நமக்குள்ள தவறே வராது. மாதிரி நிர்வாகம் ஒரு உத்தரவு போட்டிருக்காமே, இது ஆண்டி மடம் இல்லை, ஆண்டிகள்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி பார்த்தா நான் தானே முதல் ஆண்டின்றார். இங்கே இருக்கிறதுலே நான் தானே முதல் ஆண்டி, அப்புறம் எனக்கு எப்படி இங்கே சாப்பாடு கிடைக்கும், அதனால எங்கே கிடைக்குமோ நாங்கள் தேடி போகிறேன். அப்போ இவங்க அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க சுவாமிகிட்ட. ஒரு பாறை மேலே வந்து உட்காருவார். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பாறையில் உட்காந்துட்டு தான் வருவாராம். இது எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு அப்போ சொல்லுவாராம், இல்லை அந்த சம்பூர்ணத்தம்மா எனக்காக காத்திருக்கு அப்படின்னு. பகவானுக்கு பிடிச்சது என்னென்னா, பகவான் எப்போவுமே உதாரணம் சொல்லும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி சொல்லுவாருங்க. அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும்போது பகவான் பேசும்போது அப்படியே ராமகிருஷ்ணர் மாதிரியே மாறிடுவாருன்னு சொல்லுவாங்க. விவேகானந்தர் வந்து சாமி பார்க்கணும்னு பல இடங்கள் தேடி தட்சிணேஸ்வர இதுக்கு வந்து நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திச்சு நான் கடவுளை பார்க்கணும் அப்படியான்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை தான் தேடிக்கிட்டு இருந்திருக்கார். இவர் தான் வந்து உலகத்துக்கு பாடம் சொல்ல போகிறவன்றது முதல் பார்வையிலேயே ரமணருக்கு இவர் ராமகிருஷ்ணருக்கு தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்கார், போய் தன்னோட கையை அவருடைய மார்பில் வச்ச உடனே விவேகானந்தர் தலையெல்லாம் சுற்றி இருக்கு, அப்படியே எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்திருக்கு. வேணாம் வேண்டாம் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்திருக்காரு. அதன் பிறகுதான் விட்டாராம் அவர்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கருணையின் உச்சம் பகவான் ரமண மகரிஷி. அதாவது அவ்வளவு கருணை. இப்போது எத்தனையோ பேர் தன்னை தேடி வராங்க, அவங்களுக்கெல்லாம் அவர் எப்போவுமே இதில் ஒரு சிறப்பு வந்து பகவான் வந்து யாருக்குமே உபதேசம் பண்ணாருன்றதே கிடையாதுங்க. உட்கார வச்சு கிளாஸ் எடுத்ததே கிடையாது. பகவான் உபதேசம் பண்ணார் அப்படின்றது கிடையாது. அவருக்கு ஏதாவது கேள்விகள் கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுவார், அவ்வளோதான். உட்காந்து அவர் வந்து பாடம் எடுத்ததாக கிடையாது. இது வரைக்கும் அந்த வரலாறுலேயே கிடையாது. பின்னாடி இருக்கிறவங்க அதை தொகுத்து புஸ்தகமாக பாடமாக போட்டாங்களே தவிர பகவான் அந்த எண்ணத்தில் எப்பவுமே சொல்லவே மாட்டாருங்க. ஏன்னா அது ஒரு எளிமையின் சின்னம் பகவான். ஏன்னா பகவானை தேடி அப்போது பல பேர் வருவாங்க, வந்து பகவான் வெளியே உலாவிக்கிட்டு இருப்பார். அப்போ யாருன்னு தெரியாமல் பகவான்கிட்டே வந்து கேட்பாங்களாம். அதாவது ரம மகரிஷி எங்கே இருக்கார், ரமண மகரிஷி எங்கே இருக்கார் அப்படின்னு பகவான்கிட்டே கேட்பாங்களாம். பகவான் எனக்கு தெரியாதுன்றவாராம். அவங்க எல்லாம் சுற்றிட்டு மறுபடியும் வந்து பகவான்கிட்ட வந்து நிற்பாங்களாம். அதோ இங்கே இருக்காரு, இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு. அப்போ அண்ணாமலை சுவாமிகிட்ட சொல்லுவாராம், ஏங்க நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே, நீங்கள் தான். அவன் எப்படி நான் தான் மகரிஷின்னு நான் சொல்கிறதா அப்படின்னு வரான். அதாவது நானே என்னை வந்து நான் போய் சொல்கிறதா அப்படின்னு வரான். ஸோ தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாருங்க. அதே மாதிரி அங்கே இந்த விறகெல்லாம் எடுத்துகிட்டு போகிற பெண்கள் வருவாங்க. அவங்களாம் அந்த அவ்வளோ சுமை இருக்கும் அந்த காட்டு வழியில். அதாவது தேடி போவாருங்க பகவான். அந்த கருணை பாருங்க, அவர்கள் ஆசிரமத்துக்குள்ளே வர முடியாது, பகவான் அங்கே தேடி போவார். ஓ இதுக்காக நடைபயிர்ந்து சொல்லிட்டு போவாராம், நான் சுற்றிட்டு வரேன்னு போவாராம். அந்த பெண்கள் கூட்டமாக வரும்போது பகவான் அவர்களை பார்த்து சிரிப்பாங்களாம். அவங்களும் நமஸ்காரம் சாமி அப்படின்னு வாங்கலாம், வணக்கம் சாமின்ற மாதிரி அவங்களோட அந்த ஒரு மொழியில் பேசிட்டு அவங்க போவாங்க. அதன் பிறகு என்ன நடக்கும்னா, அந்த தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள் சுமை, அந்த சுமை கம்மியாகுங்க அவங்களுக்கு. இதில் ஒரு இது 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 வந்து எங்கள் ஐயா விளக்கு வர ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது this there is no magic in this அப்படின்னு. இப்போ இதில் பார்த்த உடனே அவங்களுக்கெல்லாம் விறகுனுடைய வெயிட்டெல்லாம் கம்மியாயிடுச்சு, அந்த இது கிடையாதுங்க. விறகுனுடைய சுமை அப்படி தான் இருக்கும். ஆனால் பகவானுடைய பார்வை பட்டவுடன் அவர்கள் கைக்கு அந்த வலு சேர்க்குது. அந்த கை வந்து அப்படி ஒரு வலு சேர்க்குமா. அப்போ அவர்கள் பிடிக்கும்போது அவர்களுக்கு லாபகமாக இருக்கும் அப்படின்வாங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்னுடைய குரு சொல்கிறது என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மகான்கள் இவர்களுடைய பார்வையும் இவர்கள்ட்ட ஈடுபடும் போது பிரச்சனை தீந்துருமானா பிரச்சனை அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும், அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும். இதுதான் பகவானுடைய கருணைங்க. இந்த கருணை எந்த அளவுக்கு பகவான் இருந்திருக்கார் அப்படின்னா, இப்போது மற்றவங்கள்லாம் இங்கே வர்றாங்க போகிறாங்க, சில பெண்கள்லாம் இங்கே வருவாங்கங்க. இப்போ அவர்கள் வந்து அந்த ஹால்லெல்லாம் வந்து உட்கார மாட்டாங்க, எங்கேயாவது மூலையில் உட்காருவாங்க, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போயிடுவாங்க. இதனால பகவான் கருணையோடு என்ன செய்வாருன்னா, அதனுடைய சமையல் அறைக்கு போய் அந்த சமையல் கூடம் ஒரு பாடசாலைங்க. அந்த சமையல் கூடமே ஒரு பாடசாலையாக இருக்கும். பகவான் அற்புதமாக சமைப்பார். அவங்களோட சேர்ந்துட்டு அவங்களோட இருப்பார். இதில் பேசிக்கிட்டே சில பாடங்களை அவங்களுக்கு அவர் சொல்லுவாருங்க. அதாவது எந்த ஒரு பொருளையும் வீணாக்கக்கூடாது, இது பகவானுடைய இது. அந்த காய்கறியில் நறுக்கிட்டு சில மிச்சம் இருக்கிறத கொண்டு போய் போடுறதுக்கு வருவாங்க, பகவான் தடுத்துருவார். என்ன பண்ணுறீங்கன்னு, இல்லை இல்லை இதெல்லாம் மிச்சம் தானே, இதை கொண்டு போய் கொட்டிடுவோம்னு அதை வாங்கிட்டு போய் அதெல்லாம் நறுக்கி அதை ஒன்று பண்ணி ஒரு கொத்து மாதிரி பண்ணி ஒரு கூட்டு மாதிரி பண்ணி வைப்பாராங்க. அன்றைக்கி சமையலில் சாப்பிட்டா அது எல்லாரும் சொல்லுவாங்க தேவாமிர்தமாக இருக்குது அப்படின்வாங்களாம். இது எப்படி பகவானுக்கு வருது அப்படின்னு நினைப்ப சொல்லுவாராம், எந்த ஒரு பொருளையும் பயன் இருக்குது, எந்த ஒரு பொருளையும் அப்படி வீணாக்கிறாதீங்க, அது கூர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். இது வந்து சமையலுக்கு மட்டும் இல்லை, நம்ம அன்றாடம் நம்ம இருக்கக்கூடியது பாருங்கள். நான் யாருன்ற உச்சமான ஒரு ஞானத்தை சொல்லிகிட்டு இருக்கிறவர் இங்கே இவர்களிடம் வந்து என்ன எளிமையாக இருக்கார் பாருங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் எதையுமே வீணாக்காத அப்படின்வார். அதே மாதிரி எதையும் சரி செய்யலாமே அப்படின்வார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம சரி பண்ணலாமே அப்படின்வார் பகவான். இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்கள். சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா சிலது உப்பு அதிகமாயிரும், சாம்பார்லேயோ எதோ அதிகமாயிரும். அப்போ பகவான்கிட்ட சொல்லுவாங்க, அவ்வளோதான் இன்றைக்கி போயிடுச்சு, வே வேற ஒன்று பண்ணலான்னும் போது வீணாக்காதீங்கன்னு சொல்லி சாத உருண்டையை கொண்டு வந்து அதுக்குள்ளே போடுவாராங்க. போட்டு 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 அதை எடுப்பாராம். எடுத்தால் அந்த உப்பெல்லாம் அது ஈர்த்துருமா. இப்போ சாப்பிட்டு பாருங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குமா சாம்பார். இது எப்படின்னு கேட்பாங்களாம். கேட்டால் சொல்லுவார், ஆமாம் இது ஒரு சின்ன சின்ன முறை தான், இது என் தாயார் செய்வாங்க, இப்படி ஏதாவது எப்போவுமே சொல்லுவாங்க, இதை வீணாக்கக்கூடாது, அதுக்கு மாற்று ஒரு பொருள் பண்ணுவாருங்க. அப்புறம் இந்த சாப்பிடும்போது எல்லாரும் சாப்பிடும்போது இது ஒரு நல்ல விஷயம். அதாவது இந்த விசேஷ நாட்களில் இந்த கொழுக்கட்டை பண்ணுவாங்க. அப்போ பூ உள்ளே வைக்கிறத பூரணம்னு சொல்லுவாங்க. அப்போ பெண்கள்லாம் எனக்கு கொஞ்சம் பூரணம் கொடு அப்படின்வாங்களாம். இன்னொரு அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் பூரணம் கொடு, என்கிட்ட பூரணம் தீர்ந்து போச்சு அப்படி, என்கிட்ட கொஞ்சம் அதிகமாக. அப்போ பகவான் இந்த வார்த்தையை பார்த்து சொல்லுவாராம், என்ன பண்ணாலும் பூரணம் பூரணம் தான் வாராம். அது கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அந்த நிலைக்கு போய் அந்த பூரண நிலை அடைந்து விட்டால் பின்னாடி போக முடியாது அப்படின்வார். ஒன்ஸ் நீங்கள் அந்த நிலைக்கு வந்துட்டேன்னா you cannot go back. அந்த நிலை அதை வந்து பகவான் வந்து இவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது அதை விளையாட்டாக சொல்லுவாராங்க. இப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் ப இதில் என்ன ஒரு போட்டி வருமா, பகவான் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்றது யார்? சில பேர் வந்து இதுக்காகவே காத்திருந்து பகவான் பக்கத்தில் சாப்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த உணவு பகவான் சாப்பிடும்போது என்ன விசேஷம்னா, யார் எந்த பொருள் வந்தாலும் அதை சரிசமமாக கொடுக்கணும்னு சொல்லுவாராம். சில நேரத்தில் ஒரு பாதாம், சில முந்திரி பருப்பு, சில இது பகவானுக்கு ஒரு சில பேர் அதீதமாக தங்களுடைய அன்பை காட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக கொண்டு போய் வைப்பாங்க.
அப்போ பகவான் கேட்பாரான், ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு வரான். இல்லை பகவான் உங்களுக்காக அப்படின்னு, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு வரான். ஸோ அந்த பழக்கம் அப்போ இருந்து ஆரம்பித்ததான், எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் பகவான் சாப்பிடுவார். ஸோ எல்லாமே சரிசமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் பகவான். இங்கே இன்னொரு போட்டி நடக்குமா, என்னென்னா பகவான் சாப்பிட்டு முடித்த உடனே அந்த இலையில சாப்பிட்றதுங்க. அந்த இலையில சாப்பிட்டா புண்ணியம்னு பகவான் சாப்பிட்டு முடித்த உடனே அந்த இலையை எடுக்க போகும்போது, இல்லை பகவான் நாங்கள் எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு பகவான் போன பிறகு அந்த இலையில உட்காந்து சாப்பிடுவாங்க. இதை ஒரு நாள் பகவான் பார்த்துட்டார். பார்த்துட்டு என்ன பழக்கம் இது, என்ன செய்கிறீங்க, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி, இனிமேல் நான் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த இலையை அவரே எடுத்துகிட்டு போவார். அப்போ என்ன பகவானே நாங்கன்னு வர, இதை சாப்பிட்டு இதில் சாப்பிட்டா புண்ணியன்றீங்களே, அந்த புண்ணியம் எனக்கும் வரட்டும், செய்கையில் காட்டுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்கன்றதுல பகவான் ரொம்ப உறுதியாக இருப்பாருங்க. எப்போவுமே பகவான்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு, அதாவது ஜீவகாரண்யம்னு இப்படி சொல்லுவாங்க. ஆனால் பகவான் எப்படின்னா, வள்ளலார் சொன்னபோது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினன்ற மாதிரி அவருக்கு இந்த பூக்களை பறிக்கிறது பிடிக்காதுங்க. அப்போது ஒரு அம்மா வந்து மரத்தை அடித்து பூவை எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ பகவான் வந்தவர் கூப்பிட்டு, என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இல்லை பகவானே உங்களுக்கும் அருணாச்சலத்துக்கும் இது சோஸ்திரம் பண்ண போகிறேன், அதனால தான் நூற்றி எட்டு முறை இது பண்ணுறேன், நூற்றி எட்டு பூவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, உன்னுடைய கணக்குக்காக இந்த பூவை எடுக்கிறியா அப்படின்னாராம். ஆமாம். உனக்கு கணக்கு தானே வேணும், ஒன்று பண்ணு அப்படின்னாரா. என்ன அப்படின்னா, உன்னையே கிள்ளிக்கன்னாராம். ஒரு தடவை அருணாச்சலம் சொல்லும்போது கிள்ளிக்க, இன்னொரு தடவை சொல்லும்போது உன்னையே கிள்ளு அப்படின்னா, ஐயோ கிள்னா வலிக்குமே. அப்போ பகவான் கோபமாக சொல்கிறாராம், உன்னை கிள்னா வலிக்குது இல்லை, அப்போ மரத்தை அடித்து அந்த பூவை எடுத்து அதுக்கு வலிக்காதா அப்படின்னு. அந்த அம்மா அதிர்ந்துடுச்சான். வேண்டாம், மனசில் நினை, அந்த மாதிரி பூக்களை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது பகவான் வந்து ஒரு உத்தரவு மாதிரியே போட்டார் அந்த இடத்துல. இப்படி எந்த உணவு பரிமாறுறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் கருணை காட்டுவார். அதே மாதிரி ஒரு நாள் அண்ணாமலை சுவாமி, இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது பகவான் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த நினைப்பு இருந்தால் நாம் தவறு பண்ண மாட்டோம். அதுக்கு ஒரு உதாரணம், இந்த அண்ணாமலை சுவாமின்றவர் ஒரு நாள் என்ன பண்ணார், பகவான் அப்போ பரோடா மகாராணின்னு அங்கே வருவாங்க, அங்கே வந்து தங்குவாங்க. வரும்போது சில லட்டு பெரிய இது கொண்டு வந்து கொடுத்தாங்க. பகவான் அந்த இதை கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லட்டு கொடுத்துட்டு வான்னு இவர் என்ன பண்ணியிருக்கார், அண்ணாமலை சுவாமி ஒரு ஒருத்தருக்காக ஒரு ஒரு லட்டு கொடுத்துட்டு பின்னாடி போயிருக்கார். பின்னாடி போயிட்டு நம்ம தான் யாரும் பார்க்க மாட்டாங்களேன்னு அவர் ரெண்டு லட்டு சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டுட்டு எல்லாம் கொடுத்துட்டு பகவான்கிட்ட வந்து அப்படி வச்சாராம். என்ன எல்லாத்துக்கும் கொடுத்துட்டியான்னு கேட்டாராம் பகவான். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன் சாமி. எவ்வளோ கொடுத்தா? ஒரு ஒரு லட்டு கொடுத்து. அப்படியா அவருக்கு மூஞ்சி மாறி போதான். எல்லாத்துக்கும் ஒன்று கொடுத்தே, நீ மட்டும் ஏன் ரெண்டு சாப்பிட்ட அப்படின்னு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான். பரவாயில்ல பரவாயில்லன்னாரா. அப்போ தான் அவர் நினச்சாரா, நான் ஏதோ பின்னாடி இருந்து பகவானுக்கு தெரியாமல் செய்கிறேன்னு நினச்சேன், ஆனால் எந்த ஒரு விஷயமும் இந்த உலகத்தில் பகவானுக்கு தெரியாமல் செய்யவே முடியாது. ஸோ பகவான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற எண்ணம் வந்தால் நமக்குள்ள தவறே வராது.
அந்த எண்ணம் எப்போவுமே அடிமனதில் ஆழமாக இருக்கணும். ஒரு தவறு செய்யும்போது அதையோ அங்கே இருக்கார் பகவான் இருக்கார் நம்மளை பார்க்குறாரு அப்படின்ற எண்ணம் வந்தால் இந்த தவறை செய்ய மாட்டோன்றதை பகவான் சொல்லுவாருங்க. பகவான் ஒரு நாள் ஒரு உத்தரவு போட்டார். அது என்ன அப்படின்னா, எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. இதுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னாங்க, ஒரு எப்போவுமே வந்து உள்ள ஆசிரமத்தில் வந்து உள்ளே வரவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. சில சுவாமியார்கள் சில சாதுக்கள்லாம் வந்து க்யூவில் நின்று அங்கே சாப்பாடு போடப்படும், எல்லாம் வரிசையில் நின்று வாங்கிட்டு போவாங்க. இது தினந்தோறும் நடக்கிற ஒரு விஷயம். ஒரு நாள் நிர்வாகி நிரஞ்சன சுவாமி, அதாவது பகவானுடைய சகோதரர் நாகசுந்தரம்ன்றவர், பின்னாடி அங்கே நிர்வாகியாகி எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டவர். ரொம்ப கட்டுக்கோப்பாக இருப்பார் எப்போவுமே. சத்தம் ரொம்ப வந்தாலும் பிடிக்காது, எல்லாரும் சரியாக இருக்கணுன்றதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அதனால சில பேருக்கு மன வருத்தங்கள் கூட ஏற்படும். அது அதை பற்றி அவர் கேர் பண்ண மாட்டார். அவர் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருப்பார். ஒரு நாள் இந்த சாமியார்கள் நிறைய பேர் சாதுக்கள் கூட்டமாக வந்து ஒரு சின்ன அடிதடி மாதிரி நடக்குது. அதாவது சாப்பாடு வாங்குறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் கூட்டம் நேரம் அதிகமாகிட்டதுனால அது நடக்குது. அப்போ அங்கே வந்த நிரஞ்சன் சுவாமி என்ன பண்ணிட்டார், கோவத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதாவது என்ன இப்படிலாம் வந்து சத்தம் போட்டுட்ருக்கீங்க, இது வந்து சாப்பாடு போடுற ஆண்டி மடம் கிடையாது, இது இனிமேல் இப்படிலாம் வராதிங்கன்னு கோபமாக பேசிட்டார். இந்த விஷயம் பகவானுக்கு போயிருக்கு. அதாவது என்னென்னா, என்ன நடந்ததுன்னும் போது இந்த மாதிரி சுவாமி வந்து சத்தம் போட்டவங்களை பார்த்து இது ஆண்டி மடம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு, அப்படி இருக்கிறவங்க இங்கே சாப்பிட வேணான்னு சொல்லிட்டாரு. அதை பகவான் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் அவர் சாமி அவர் நிர்வாகி என்ன பண்ணியிருக்காரு, எல்லாம் முடிச்சுட்டு ஆசிரமத்துக்குள்ளே வந்து பார்க்குறாரு. பார்த்தா பகவான் இல்லை. எல்லாரும் தேடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா மதுரையிலேருந்து சொல்லிக்கொள்ளாமல் ஓடி வந்தவர் பகவான். ஸோ எந்த நேரத்துலையும் சொல்லிக்கொள்ளாமல் போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்திருக்கு. எங்கே போயிட்டாருன்னு தேடுறாங்க. அப்போது யாரோ ஒருத்தர் அந்த பக்கம் வந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. இதில் சைக்கிள் ராமசாமின்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்காருங்க. அதாவது இங்கே ஏதாவது பொருள் தேவைன்னா அவர் தான் கொண்டு வந்து கொடுப்பார். அவர் சொல்கிறாரு, இந்த தெரு பக்கம் பகவான் போயிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தனேன்ற மாதிரி சொல்லிட்டார். உடனே இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க அண்ணாமலை சுவாமி எல்லாம் பதறி போய் போகிறாங்க. போய் அந்த நிர்வாகி போய் நின்று, என்ன சுவாமி எங்கே போகிறீங்க? அப்போ பகவான் சொல்கிறார், மாதிரி நிர்வாகம் ஒரு உத்தரவு போட்டிருக்காமே, இது ஆண்டி மடம் இல்லை, ஆண்டிகள்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி பார்த்தா நான் தானே முதல் ஆண்டின்றார். இங்கே இருக்கிறதுலே நான் தானே முதல் ஆண்டி, அப்புறம் எனக்கு எப்படி இங்கே சாப்பாடு கிடைக்கும்? அதனால எங்கே கிடைக்குமோ நாங்கள் தேடி போகிறேன். அப்போ இவங்க அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க சுவாமிகிட்ட, இனிமேல் இப்படி நடக்காது. அப்போ தான் அந்த உத்தரவு போட்டாராம். அந்த உத்தரவு என்னென்னா, இனி எல்லாரும் சாப்பிடணும், எல்லாம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு வரோம். அந்த சாப்பிட்ட மிச்சம்தான் பகவான் அங்கே சாப்பிடுவார். அப்போது பகவான் அந்த உணவு விஷயம் பற்றி சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க. அப்போது என்ன சொல்லுவார், தனக்கு இப்போது நல்ல வசதி, இப்போ எல்லாருமே வந்திருக்கீங்க, இப்போ எல்லாமே போட்டுட்ருக்கீங்க. அப்போது எனக்கு போட்ட அந்த ரத்தனம்மான்ற பாட்டி, கீரைப்பாட்டி, இவங்களெல்லாம் நினைவு கூர்ந்து சொல்லுவார். அது தேவாமிர்தம் அப்படின்வார். நான் இங்கே எல்லா வீதிக்கும் போயிருக்கேன், எல்லா இடத்துலையும் போய் வாங்கியிருக்கேன், விதவிதமாக சாப்பிட்ருக்கேன். அந்த உணவு வந்து ரொம்ப சுவையானது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த உணவு விஷயத்தில் இந்த கருணையின் உச்சம்னு சொன்ன பாருங்க. இதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஒரு நேரத்தில் இந்த பாட்டி, லக்ஷ்மி பாட்டி யாரோ ஒருத்தங்களுக்கு கண்ணு வந்து கொஞ்சம் மங்கலாயிடுச்சு. அதனால் எப்போவுமே அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு தான் பகவான் சாப்பிடுவார். இது ஒரு பழக்கம் உண்டு. இது இங்கே முதலியார் பாட்டின்ற ஒருத்தவங்களும் வருவாங்க. அப்போ ஒரு நாள் வந்த அந்த அம்மா, வயசானவங்க வந்து அந்த ஒரு இலை மேலே ஏதோ காலை வச்சுட்டாங்க போல இருக்கு. அப்போ அந்த நிர்வாகத்தை சேர்ந்த ஒருத்தர் கத்துனாராம், ஏம்மா உனக்கு தான் கண்ணு தெரியலையே, இப்படி ஏன் வந்து தொல்லை பண்ணுறீங்க, நீங்கள் பகவானை பார்க்கவா முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பகவான் அந்த அம்மா சொல்லிச்சான், ஆமாங்க நான் வந்து பகவானை பார்க்க முடியாது, ஆனால் பகவான் என்னை பார்க்குறாரு அப்படின்னாங்க. அப்போ பகவான் சொல்லுவாராம், இந்த பாட்டி மட்டும் வக்கீலுக்கு படிச்சிருந்தா இங்கே thiruvannamalai யில் இதுதான் நம்பர் ஒன் வக்கீலாக இருந்திருக்கும் அப்படின்னு வரான். அப்படி ஒரு கருணை. எந்த அளவுக்கு நாங்கள் சம்பூரண தம்மாள்னு ஒருத்தங்க அங்கே இருந்தாங்க. அவங்க எப்போவுமே சாமியை பார்த்த பிறகு தான் சாப்பிடுவாங்க. இது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு அவங்களுக்கு. அப்புறம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இப்போ சாமி என்ன பண்ணுவாராம், காலையில் எந்திரிச்சு எப்போதுமே ஒரு பல் தேய்க்கிறதோ ஏதோ ஒன்று செய்கிறதோ ஒரு பாறை மேலே வந்து உட்காருவார். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பாறையில் உட்காந்துட்டு தான் வருவாராம். இது எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு அப்போ சொல்லுவாராம், இல்லை அந்த சம்பூர்ணத்தம்மா எனக்காக காத்திருக்கு அப்படின்னு வரான், அதுக்காக தான் வரான். ஸோ அந்த அம்மா சாப்பிட்ட பிறகு தான் வருவார். இது எந்த உச்சம்னா, இது வந்து ரொம்ப அப்படி ஒரு சம்பவம். அதாவது உடல் சீனிச்சு அந்த மரண தருவாயில் இருக்கும் போதும் சுவாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை உள்ளே வைக்காதீங்க, வெளியே கொண்டு வந்து வைங்கன்னு இருக்கார். அப்போ எல்லாரும் பதறி போகிறாங்களாம், இல்லை சுவாமி உங்களுக்கு உடல் இல்லை, இப்போ நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு. இல்லை என்னை வெளியே கொண்டு வந்து வைங்க. அந்த வெளியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு தான் எடுப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பாட்டிமார்கள் அவங்க பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவங்க சாப்பிட போவாங்க. ஸோ அந்த மரண தருவாயிலும் பகவானுடைய கருணை இந்த உச்சத்தில் இருந்திருக்குங்க. இது வந்து பகவானுடைய தனிச்சிறப்பு, அற்புதமான ஒரு விஷயம். எப்போவுமே சொல்லுவார், இந்த உணவு பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இது சாப்பிடணும் அது சாப்பிடணும், இது வேணும் இது வேணும் அப்படின் போது நம்ம அப்படி முடிவெடுக்கக்கூடாதுன்றது ஒரு நாள் பகவான் சொல்லுவார், வேண்டான்னு கூட முடிவெடுக்கக்கூடாதுன்னு. சில பொருள்கள் இயற்கையாக நடக்கணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு. அன்னைக்கு ஒரு நாள் பகவான் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, உபவாசம் இருக்கணும், இன்னைக்கு எந்த பொருளும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து கிரிவலம் மாதிரி சுற்றி வராருங்க, இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. அப்படி பகவான் வரும்போது அங்கே விறகு வெற்ற பெண்கள் சில பேர் வந்தவங்க பகவானை நிறுத்தி, பகவானை இப்போ தான் மாம்பழம் பறிச்சுட்டு வந்தோம் உங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களே வந்துட்டீங்களேன்னு கொடுக்குறாங்களாம். பகவான் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றாராம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரும்போது இந்த சைக்கிள் ராமசாமி வராராம், இப்போ தான் வெள்ளரிக்காலாம் கிடைச்சது உங்களுக்காக கொண்டு வந்தேன்னு கொடுக்குறாராம். அப்படி ஒரு ஒரு அதாவது சுவாமி அவர் சொல்லுவார், ஏழு கன்னிகள் என்னை சுற்றி வந்து தேவ கன்னிகள் மாதிரி என்னை சுற்றி வந்து ஒரு ஒருத்தராக கொடுக்குறாங்க. அப்போ சொன்னார், நான் வேண்டான்னு நினச்ச அன்னைக்கு எனக்கு இவ்வளோ வருது அப்படின்னு வரான். ஸோ அன்னையிலேருந்து இது வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு கூட பகவான் எடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. இது பகவானோட வாழ்க்கை தன்மை. எங்கள் ஐயா அதான் சொல்லுவார், அந்த பகவான் நீங்கள் பார்த்து அவருடைய அந்த குறை சொல்லாத தன்மையும் யாரையும் புண்படுத்தாத தன்மையும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது நம்ம நான் யாருன்றதை உணர்ந்து அந்த பெரிய நிலைக்கு போகிறோமோ இல்லையோ, இந்த சின்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இதுக்கு பகவான் யாரை முன்னுதாரணமாக சொல்லுவார்? பகவானுக்கு பிடிச்சது என்னென்னா, பகவான் எப்போவுமே உதாரணம் சொல்லும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி சொல்லுவாருங்க. அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும்போது பகவான் பேசும்போது அப்படியே ராமகிருஷ்ணர் மாதிரியே மாறிடுவாருன்னு சொல்லுவாங்க. இதை வந்து முருகனார்ன்றவர் சொல்லுவார். அவர் அவருடைய பாடலில் எழுதுவார், பகவான் உன்னை சொல்கிறாருன்னா, உன்னை பற்றி பேசுகிறாருன்னா, இப்போ புத்தரை பற்றி பேசுகிறேன்னா நீங்கள் புத்தரை அங்கே பார்க்கலாம். பகவான் ஒரு தாயுமானவர் பற்றி எதுவும் சொல்கிறாருன்னா நீங்கள் அங்கே தாயுமானவரை பார்க்கலாம். அதே மாதிரி பகவான் ரமணரை பற்றி ராமகிருஷ்ணரை பற்றி பேசும்போது அப்படியே ராமகிருஷ்ணரை மாறிடுவாருன்னு சொல்லுவார். அப்போ பகவானுக்கு பிடித்த சில விஷயங்கள், அதாவது ராமகிருஷ்ணருடைய சில கோட்ஸுங்க, அதான் சொல்லுவார், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து பகவான் வலியுறுத்துவாராம், எல்லாருக்கும் சொல்லுவாராம். அப்போது ராமகிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லுவார், அதாவது ஒருத்தன் ஒரு ஊருக்கு போகிறான்னா முதல்ல என்ன பண்ணணும், தான் எங்கே தங்குறோமோ அங்கே போய் அந்த ஒரு இடத்த அனுமதி சீட்டை வாங்கிட்டு அந்த இடத்துல போய் முதல்ல தங்கிடணும். அப்புறம் வெளியே போய் சுற்றிட்டு மறுபடியும் அங்கே வரலாம். அப்போ இது எதுக்கு சொல்லுவார்னா, நீ எதுக்கு வந்திருக்கையோ அந்த நோக்கத்தை நீ கடைபிடிக்கணும். அந்த நோக்கத்துக்குள்ளே வந்துட்டு நீ எது வேணால் செய்யலாம் அப்படின்வார். நீ அந்த நோக்கத்துக்கு வராமல் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு இது ராமகிருஷ்ணரோட விஷயத்தை பகவான் எடுத்து சொல்லுவார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பகவான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சில பேர் சாதாரணமாக வந்து பகவான்கிட்ட கேட்பாங்களாம். அதாவது விவேகானந்தர் வந்தார், வந்த உடனே வந்து பரமஹம்சர் வந்து அவருக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு. அப்போ பகவான் சொல்லுவார், அப்படி கொடுக்கல அப்படின்னு வரான். வந்த உடனே கொடுக்கல. அப்போ சொல்லக்கூடியது என்னென்னா, இதில் பக்குவப்பட்ட நிலைக்கு வரும்போது தான் கொடுக்கப்படணும். இதுக்கு ஒரு உதாரணம், ஞானம் என்பது கொடுப்பது அல்ல பெறுவது அப்படின்னுவார் எங்கள் ஐயா. அது என்ன கொடுப்பது பெறுவது அப்படின்போது உண்மைங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு ஞானத்தை கொடுத்துட்டாருன்னா இன்னொருத்தர் எடுத்துருவாங்க. அதனால கொடுக்கறது இல்லையா, நீ பெறணும், நீ அந்த நிலைக்கு உயரணும். அந்த உயர் உயர்ந்த நிலைக்கு வந்த பிறகு தான் நீ வாங்க முடியும். இதுக்கு உதாரணம் விவேகானந்த சுவாமி சொல்லுவார். அதாவது விவேகானந்தர் வந்து சாமி பார்க்கணும்னு பல இடங்கள் தேடி தட்சிணேஸ்வர இதுக்கு வந்து நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திச்சு நான் கடவுளை பார்க்கணும் அப்படியான்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை தான் தேடிக்கிட்டு இருந்திருக்கார். இவர் தான் வந்து உலகத்துக்கு பாடம் சொல்ல போகிறவன்றது முதல் பார்வையிலேயே ரமணருக்கு இவர் ராமகிருஷ்ணருக்கு தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்கார், போய் தன்னோட கையை அவருடைய மார்பில் வச்ச உடனே விவேகானந்தர் தலையெல்லாம் சுற்றி இருக்கு, அப்படியே எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்திருக்கு. வேணாம் வேண்டாம் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்திருக்காரு. அதன் பிறகு தான் விட்டாராம் அவர். அப்போது பயந்து போய் போயிட்டு மறுபடியும் வரேன்னு போயிருக்காரு. அப்போது அந்த அம்மா வந்து சாரதா அம்மா வந்து கேட்டாங்களா, ஏங்க இவரை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், இவரை தான் வேணும்னு சொல்கிறீங்க, அப்போ இவருக்கு இப்போவே கொடுத்துட வேண்டியது தானே. அப்போ சொன்னாராம், இல்லை ரமணர் அந்த விவேகானந்தர் அந்த பக்குவத்துக்கு வரணுன்றாராம். அந்த நிலைக்கு வந்து கொடுக்கும்போது தான் அது நிலைக்குமா. அதாவது அது ஒரு ராமதீர்த்தர் ஒரு வார்த்தை வரும், அதாவது பாலைவனத்தில் போயிட்டு இருக்கவன் தண்ணி வேணும் வேணும்னு தவிக்கும் போது தண்ணி கொடுக்கணுமா. அந்த மாதிரி யாருக்கு கொடுக்கணும், ஞானம் வேணும் வேணும்னு தவிச்ச நிலையில் இருக்கிறவனுக்கு கொடுத்தால் அது நிலைக்கும், அது அப்படியே அங்கே உறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி போன விவேகானந்தர் வாழ்க்கையில் என்னாச்சு, தகப்பனார் விஸ்வநாத தத்தர் ஒரு பெரிய வக்கீலாக இருந்தவர், அவர் இறந்து போயிட்டார். குடும்பமே வறுமைக்கு வருது, ரொம்ப கஷ்டம், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஒரு நாள் இந்த கஷ்டம் வந்து கோபத்தோடு வந்து பரமஹம்சரை வந்து பார்க்குறாரு. அவர் பாடம் ஏதோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் பொய் பாருங்க, நான் எதுக்கு எனக்கு இந்த நிலை வரணும், ஏன் இப்படி வரணும்னு ரொம்ப ஆவேசமாக கேட்குறாரு. அப்போ சுவாமிஜி சொல்கிறார், அப்படியா எங்கிட்ட கேட்காதப்பா, உள்ளே இருக்கு காளி இருக்குது, அதுகிட்ட போய் காளி மாதாட்ட போய் கேளுன்னு. விவேகானந்தர் உள்ளே போகிறாரு, எதுவுமே கேட்க முடியலைங்க, அப்படியே ஃப்ரோசன் ஆயிடுறாரு. அந்த காளியை பார்த்துட்டு அப்படியே அமைதியாயிடுறாரு. திரும்பவும் போகிறார், திரும்பவும் கேட்கல. மூணாவது முறை போகிறாரு, எதுவுமே கேட்கல. அப்போ தான் அந்த நிலைக்கு வர்றார். அந்த நிலைக்கு வந்த பிறகுதான் பரமஹம்சர் அவருக்கு கொடுக்குறார், ஞான உபதேசம் பண்ணுறார். அந்த நிலை வர வரைக்கும் அந்த தவிப்பு இருந்திருக்கு. இதுதான் சுவாமி விவேகானந்தருக்கு. அப்போ தான் சொல்லுவார், வந்த உடனே கொடுத்துடணும் அப்படின்னா நீ விவேகானந்தரா இருக்கியான்னு கேட்பாராம். நீ அந்த நிலையில் இருக்கியா? அப்படி வந்த உடனே இது பாருங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பாடம் இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எங்கள் ஐயா டிஜிஎன் ஐயா இதை அற்புதமாக சொல்லுவார். இதை இதை புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதும். அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம செய்யணும். நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது, அப்புறம் கம்பேர் பண்ணிக்கவும் கூடாது. விவேகானந்தர் வந்து அவர் ஒரு நாள் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அதாவது ஆழ்நிலை தியானம் போயிட்டு அமைதியாக இருக்கும்போது பரமஹம்சர் தடுத்து நிறுத்தி வெளியே கூட்டிகிட்டு வராங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இல்லை, இதுக்கு தான் நான் கேட்டேன், அதை நீங்கள் கொடுத்துட்டீங்களேன்னு. அப்போ சொல்கிறாராம், நீ இதுக்கு வருபவன் அல்லன்றாராம். நீ இதுக்காக உட்காந்துக்கிட்டு ஆழ்நிலை தியானத்துக்கு வரதில்லை, நீ ஏழு கடலை தாண்டி இந்த உலகத்துக்கே பாடம் எடுக்க போகிறவன்னாராம். விவேகானந்தருக்கு ஒன்றுமே புரியலையா, என்ன சுவாமி சொல்கிறீங்க, நானா எனக்கே எதுவுமே இல்லை, நீ பாடம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னார். அதுதான் பலித்தது. இந்த ஒரு விஷயம்தான் விவேகானந்தர் அங்கே போனது. எல்லாமே ராமகிருஷ்ணர் பார்த்த உடனே தெரியுங்க, இது யார் இது யார், ஸோ யாருக்கு என்ன கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுன்றது ஒன்று இருக்குது. இதில் ஒரு முக்கியமானது ஒரு ஒரு சின்ன சந்தேகங்கள். அது ரமண எங்கள் ஐயாவும் சொல்லுவாருங்க. அதாவது ஒருத்தங்க ஷீரடி சாய்பாபா கிட்ட போகிறாங்க, இன்னொருத்தங்க ராகவேந்திர சுவாமி கிட்ட போகிறாங்க, இன்னொருத்தங்க ரமணர்கிட்ட போகிறாங்க. இப்படி வகை வகையாக இருக்குது, ஒவ்வொன்று போகிறது. இதில் யாருக்கு எது உரித்தானதோ அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்வாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பாருங்கள். பால் பிரெண்டன்றவர் தான் ரமணரை பற்றி எழுதி அந்த புஸ்தகங்கள் வெளிநாட்டுக்கு போய் ரொம்ப பிரபலமானது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பால் பிரெண்டன் முதல் முதல்ல எங்கே வந்தார்னா காஞ்சிபுரம் போய் காஞ்சி பெரியவர் தான் பார்த்துருக்கார். அவரோட கேள்வியெல்லாம் அதிகமாக இருக்கும்போது பெரியவர் என்ன சொல்லியிருக்கார், உன்னோட கேள்விக்கெல்லாம் பதில் எங்கே இருக்குன்னா நீ thiruvannamalai க்கு போ, அங்கே ஒரு சாமி இருக்கார், அங்கே போய் பாருன்னுவார். ஸோ அப்புறம் தான் தேடி வந்திருக்கார். ஏன் இவரே கொடுத்துருக்கலாமே அப்படின்னா அப்படி இல்லைங்க. அதாவது ஒரு தேடல், ஒரு ரொம்ப தேடல், அது சரண். அவர் என்ன சொல்கிறாரு, பக்தியோட சரண் வந்துட்டேன்னா எங்கிட்ட வாங்க, உங்களுக்கு பல கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போங்கன்னு வரான். ஸோ அந்த மகானுக்கு தெரியும் யார்கிட்ட போனால் என்ன நடக்கும்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் அங்கே போயிருக்கார். அதே மாதிரி ஆந்திராவிலேருந்து வந்த சூரி நாகம்மா, அவங்களும் ரொம்ப வேதனை, அவங்களும் வந்து பகா காஞ்சி பெரியவர்கிட்ட தான் வந்தாங்க. பெரியவர் தான் வந்து இல்லை நீ ரமணர்கிட்ட போ அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இப்படி ஒரு ஒரு குருமார்கள் இங்கே வித்தியாசப்படுது. இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்லணும்னா பகவத்கீதை அந்த இடம்ங்க. அதாவது போர் முனை அர்ஜுனன் வந்து ரொம்ப துயரத்தில் இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து அந்த துயரத்தை போக்க நீ மறுபடியும் போருக்கு போகணும் அப்படின்னு பாடம் எடுக்கணும், உன்னோட கடமையை நீ செய்யணும்னு சொல்லி பண்ண உபதேசம் பகவத்கீதை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதன் பிறகு அவருக்கு அந்த தெளிவு வந்தது, அதெல்லாம் நடந்த கதை அது. இப்போது இந்த போரெல்லாம் முடிகிற நேரத்தில் பீஷ்மாச்சாரியார் முள் படுக்கையில் இருக்கார். அந்த ஒரு நேரத்தில் தர்மனுக்கு ஒரு மனக்கலக்கம் ஏற்படுது. என்ன இது நடந்துக்கிட்டு இருக்கு, இத்தனை பேரை பறி கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து நிற்கும்போது அர்ஜுனன் சொல்கிறாராம், கிருஷ்ணர்கிட்ட கூட்டு போய் இந்த மாதிரி எங்கள் அண்ணன் இப்படி குழப்பத்தில் இருக்காரு அப்படின்னு. இவர் கிருஷ்ணர் என்ன பண்ணார், அவர் உபதேசம் பண்ணலை, நேராக பீஷ்மாச்சாரியார்கிட்ட கூப்பிட்டு போகிறார். கூட்டு போய் அவர் முன்னாடி நிப்பாட்டுறாரா. பீஷ்மாச்சாரியார் முள்படுக்கையில் இருக்கார். கிருஷ்ணா உனக்கு தெரியாததை நான் சொல்ல போகிறேன், நீ என்ன எங்கிட்ட கொண்டு வந்து நிற்கிறேன்னு. இல்லை இல்லை, நீங்கள் தான் அவருக்கு பாடம் எடுக்கணும் அப்படின்னு, நானே வேதனையில் இருக்கேன்னு இந்த வேதனையை சிறிது நேரம் நான் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த வேதனையை எடுப்பார். இது எங்கள் ஐயா டிஜிஎன் ஐயா சொல்லுவார். அப்படி எடுக்கும்போது யாராக இருந்தாலும் அதனுடைய விளைவு அனுபவிக்கல, ஒரு பத்து அடி கிருஷ்ணர் அப்படி போய் நிற்பார் அப்படின்வாங்க. அதை தூக்கி அப்படி அந்த பக்கம் வைக்கப்பட்டார் அப்படின்வார் எங்கள் ஐயா. ஸோ அதன் பிறகுதான் இங்கே பாடம் அவர் அவருடைய மன தெளிவை தர்மருக்கு உண்டானதெல்லாம் இவர் சொல்லியிருக்கார். இதை வந்து பின்னாடி லலிதா சகசரநாமன்ற பாடலாக அவங்க சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், அர்ஜுனனுக்கு குழப்பம், என்னடா இவ்வளோ பெரிய ஆச்சாரியன், இவ்வளோ பெரிய ஆள், தனக்கு அந்த ஒரு அந்த தோற்றம் அவதார தோற்றத்தையே காமிச்ச கிருஷ்ணர், இவர் என்ன நமக்கு நம்ம அண்ணன் வரும்போது இவர் இப்படி இருந்திருக்காரு அப்படின்னு இருந்திருக்காருங்க. இதை போய் கிருஷ்ணர்கிட்ட கேட்கும்போது சொன்னார், இல்லை நான் நீ வந்து நான் சொல்கிறத கேட்கக்கூடிய மனநிலை பக்குவத்தில் இருந்தப்போ நான் உனக்கு சொன்னேன். ஆனால் இப்போ உங்கள் அண்ணனுக்கு பீஷ்மாச்சாரிய அனுபவம் வாய்ந்த எல்லாம் முதிர்ந்த ஒருவர் சொல்லும்போது தான் அது ஏறும். அப்போ என்ன அப்படின்னாங்க, ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு மருந்து, ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு டாக்டர் மாதிரி, ஒருத்தருக்கு அலோபதி மாதிரி, ஒருத்தருக்கு ஹோமியோபதி மாதிரி, இப்படி ஒரு ஒருத்தருக்கும் அந்த பிறவி பயனை வச்சு ஒன்று ஒன்று செட் ஆகும். இதை நம்ம கன்ஃபியூஷன் ஆகிக்கக்கூடாது. நமக்கு எது வருதோ போகணும். இப்படி ஆச்சாரியங்க இப்படி எளிமைப்படுத்தி சொல்லுவார் எங்கள் ஐயா. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம ரமணர் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போங்க. ரமணருடைய வேதம் என்ன, ரமணருடைய பாடம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை மிகவும் எளிமையாக சொன்ன என்னுடைய டிஜிஎன் ஐயாவை இப்போ நினச்சி பார்க்குறேங்க. அனந்தகோடி நமஸ்காரங்க எங்கள் ஐயாவுக்கு.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.